பாருங்க, மம்மாவிற்கு இயற்கை எப்படி வேலைக்காரியாக ஆகுது, பாபா எப்படி பாலனை செய்கிறாரு.
अंदर में भगवान बैठा है, वो अंदर वाला बोलता है इधर जाओ इधर जाओ। किस लिए? मैं माली हूँ, मुझे फूल है, बहुत सारा झाड़ है।
ஒருத்தர் வந்தாரு, மாதாஜி ஏன் இவர் வந்திருக்காரு, என்ன தேவைன்னு நான் கேட்டேன்.
क्योंकि स्वागत के लिए फूल चाहिए ना,
நான் ஒரு முறை வந்திருக்கேன்,
समझा? वो आते ही अभी आके अच्छा तो माली है तो फूल भले लेके आओ।
உள்ளுக்குள்ள இறைவன் உட்கார்ந்துருக்காரு. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியவர் சொல்றாரு, இங்க போய் இங்க போய். எதுக்காக போகணும்? நான் தோட்டக்காரர், என்கிட்ட நிறைய மலர்கள் இருக்கு, என்கிட்ட தோட்டம் இருக்கு.
इतना टोका जो मम्मा को पहनू तो मुंह तक फूल से, एक उतारू दूसरा पड़ता रहे, एक उतारू तो दूसरा पड़ता।
ஏன் அப்படின்னா மம்மாவை வரவேற்க பூ தேவைதானே.
ऐसा स्वागत हुई, कार भी हुई और माली भी मिला।
நீங்க தோட்டக்காரரா? சரி பரவாயில்ல, நீங்க பூ எடுத்துட்டு வாங்க.
अभी क्या मिला?
அவ்வளோ கூட எடுத்துட்டு வந்தாங்க.
बस वो गए स्टेशन और मकान भी मिला।
கூட கூடையா வந்து அப்படியே அவங்க மலர் எடுத்துட்டு வந்தாங்க.
जब मकान में आई, वो था ये क्या बोलता है, चोटनी या धनसर, पर नहीं थी, तमाम अच्छी।
ஒரு மாலை அணிவிக்கிறோம், அடுத்த மாலை, அடுத்த மாலை, அவ்வளோ மலர்கள் இருந்தது. அப்படி மம்மாவினுடைய அந்த ஒரு வரவேற்பு நடந்தது. கார் கிடைச்சிடுச்சு, தோட்டக்காரர் கிடைச்சிடுச்சு, வீடு கிடைச்சிடுச்சு, எல்லாமே நடந்தது.
मम्मा ने ऐसा ऐसा ढूंढा, कहा ये बापा का घर नहीं दिखाई दे रहा है, ये मुझे कहाँ किसके घर में रखा है, बाबा का घर कहाँ?
எப்ப மம்மா அந்த வீட்டுக்கு வந்தாங்களோ, ரொம்ப ஒரு அழகான ஒரு இடம் அது.
और मैं एक कोठरी में कैसे मम्मा को रखूं, 5 लोग भी न बैठे।
மம்மா நாலா பக்கமும் பார்த்தாங்க,
तो मैंने कहा हाँ मम्मा, लास्ट में आपको दिख रहा है,
பாபாவுடைய வீடு காண மாட்டேங்குதே, நீ யாருடைய வீட்டில் என்ன வச்சிருக்க, பாபாவுடைய வீடு எங்க இருக்கு,
ये मुझे बाबा के घर का। अच्छा, तब तक ऐसा चला।
அது எப்படி ஒரு மூலையில இருக்கு, அந்த மூளைக்கு எப்படி நான் வந்து பாபா கிட்ட நினைச்சேன், எப்படி நான் வந்து மம்மாவை கூட்டிட்டு போறது, அந்த மூளை முக்கில் எப்படி கூட்டிட்டு போறது, 5 பேர் தான் அவங்க உட்கார முடியும்.
तो <laughs> जब मम्मा थोड़ा थोड़ा ज्ञान चालू किया तो थोड़े लोग आने लगे। बाद में लास्ट दिन लेके गए, तो जब ऊपर गई तो देखा तो ये तो बाबा का घर कहाँ है, एक ही टूटा फूटा त्रिमूर्ति चित्र लगा है थोड़ा।
ஸோ நான் வந்து மம்மா கிட்ட சொன்னேன், மம்மா கடைசியில போலான்னு சொன்னேன். சேவை நடந்தது. மம்மா ஞானம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கடைசி நாளில் நான் அங்கே மம்மாவை அழைச்சிட்டு போனேன்.
तो कहा अच्छा। तो मम्मा जो दूसरे दिन जाने वाली थी तो मुझे कहा तुम अपनी तैयारी करो, बाबा ने हमको बोला है बच्ची को बहुत तकलीफ है और उधर तुम इसको लेके।
அந்த வீட்டுக்கு போனதும் அந்த ரூமுக்கு போனதும் பாபாவுடைய வீடு எங்கே இருக்கு? அங்கே வந்து ஒரே ஒரு திரிமூர்த்தி சித்திரம் இருந்தது, உடஞ்சு போன சித்திரம். நல்லது.
लेकिन बाबा ने जो हमको इतना त्याग तपस्या सेवा का साधन कराया, जन्म दिया, वो मेरे दिल से निकला।
மம்மா அடுத்த நாள் போகக்கூடியவங்க. மம்மா சொன்னாங்க, நீ வந்து என்னோட கிளம்பு. பாபா சொன்னாங்க, குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அந்த இடத்துல கஷ்டம் இருக்கு, அந்த குழந்தைய அழைச்சிட்டு வான்னு பாபா சொன்னாரு.
मम्मा बाबा कहते हैं युद्ध के मैदान में जो कायम सिपाही है वो ही युद्ध के मैदान से लौट के जाता है।
பாபா தியாகம், தபஸ்யா, சேவைக்கான சாதனத்தை கத்து கொடுத்தாரு.
मैं थोड़ी कायम सिपाही हूँ, मुझे जीत पहन के जाना है।
பாபா ஜென்மம் கொடுத்தாரு, என்னுடைய உளப்பூர்வமாக வெளிப்பட்டது.
और धरत पइये धर्म न छोड़, मर मिटेंगी पीछे नहीं हटे, कुछ भी हो मैं मर जाएंगे लेकिन मैं पीछे नहीं हटे।
பாபா கூறுகிறார், யுத்த மைதானத்தில் கோழைகள் தான் யுத்த மைதானத்தை விட்டுட்டு போவாங்க, நான் கோழை கிடையாது, நான் வெற்றியடைந்து செல்ல வேண்டும்.
तो मम्मा ने कहा तुम थोड़ी बोलती है, बाबा मुझे भेजा है। बाबा ने कहा, मैंने कहा हाँ मैं मानती हूँ बाबा बोला है, पर बाबा हमारी कहाँ कहाँ टेस्ट भी लेता है।
பூமியே பிளந்தாலும் நான் கொண்ட தர்மத்தை விடக்கூடாது, இறந்தா கூட.
तो मैं टेस्ट में फेल नहीं होंगी, पास होंगी।
நான் ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டேன்.
हाँ, मैं आएंगी जरूर बेंगलोर और मधुबन में, पर मैं बाबा की फुलवारी बना के फुलवारी को लेके आए।
மம்மா சொன்னாங்க, பாபா என்னை அனுப்பிச்சிருக்காரு, நீ வந்து சொல்லக்கூடாது, பாபா தான் சொன்னாரு. நான் சொன்னேன், தெரியும் பாபா சொல்லியிருக்காரு, ஆனால் பாபா டெஸ்ட் எடுப்பாரு, பாபா வந்து டெஸ்ட் வைக்கிறாரு, அந்த டெஸ்ட்ல நான் ஃபெயில் ஆகக்கூடாது, நான் பாஸ் ஆகணும், நான் கண்டிப்பாக பெங்களூர்ல இருந்து மதுபன் வருவேன், பாபாவை சந்திப்பேன், பாபாவினுடைய பூங்கொத்தை நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டு வருவேன்.
मामा तो मन डर रहा था, इतना तकलीफ में भी और ऐसा हो मामा गई। बाद में अब हमारी जीवन कैसा चले। हाँ, हमारे पास कुछ 5 रुपया भी नहीं, 5 रुपया जो बाबा दिया वो तो कूली को दे दिया, <laughs>
மம்மாவுக்கு ரொம்ப அதிசயம் ஏற்பட்டுச்சு, இவ்வளோ கஷ்டம் இருக்கு, ஆனால் இந்த கஷ்டத்துல கூட இப்படி வந்து சொல்றாங்கன்னு மம்மாவுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டுச்சு.
कूली ले लिया। अभी हम कैसा चले।